இப்போ ஒரு விவசாயம் இருக்காங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது என்னால் போய் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் போட்டு எங்களால் செட்டு போட முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சீட்டு வந்து கம்மியான ஒரு ரேட்டுக்கு எடுத்து பண்ணிக்கலாங்க.
ம். ம். ம்.
பண்ண தேவையில்லைங்க.
ஓகேங்கண்ணா.
நாங்கள் 0.4 mm திக்னஸ் உங்களுக்கு 10 வருஷம் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே.
அதாவது மழையில கிழிஞ்சிருமோ, வெயிலில் வந்து உரியிருமோ, கொட்டிருமோ அப்படிங்கிற இது தேவையில்லைங்க.
Super super.
நம்ம வந்து அப்படியே உங்களுக்கு வந்து அந்த சீட்டை நாங்கள் கொடுத்து 10 வருஷத்துல போயிடுச்சு அப்படின்னா நாங்கள் அதே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம்.
ம்.
நாங்கள் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை இது மாதிரி அமைச்சிக்கலாங்க.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
இல்லை நம்ம கீத்து போட்டிருக்கோம், நம்ம கீத்து மேலே போடலாம் அப்படின்னா கீத்து மேலேயே நம்ம சீட்டை பயன்படுத்திக்கலாங்க.
ம். ஓ!
கீத்தும் 10 வருஷத்துக்கு வரும், நம்ம சீட்டும் 10 வருஷத்துக்கு வருங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எங்க இருக்கோம்? ஸோ அதை ஃபர்ஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா நம்ம பேர் பார்த்தீங்கன்னா கண்ணன், ஜெய் தமிழா பேனல் சீட்டு.
சரிங்கண்ணா.
அதாவது மேச்சேரியிலேருந்து, சேலம் மாவட்டம் மேச்சேரி, மேச்சேரியிலேருந்து பெண்ணாகரம் போகிற வழியில் 2 கிலோமீட்டருங்க நம்ம கடை இருக்கிற இடம்.
ம். சரிங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்களா, இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சீட்டு வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி ஒன்று அமைச்சிருக்காங்க.
சரிங்கண்ணா.
அந்த இடத்த பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா. இது எந்த இடத்துல இருக்குங்கண்ணா இது?
இது வந்து காமநாயக்கம்பட்டிங்கிற ஒரு ஊருங்க. இது இந்த ஊர் பேர் வந்து காமநாயக்கம்பட்டிங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
நம்ம அந்த செட்டு பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். அதாவது வந்து கீத்து போட்டு கீத்துக்கு மேலே வந்து நம்ம பேனல் சீட்டு எப்படி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம்.
சரிங்கண்ணா. ஓகே. ஓகேங்கண்ணா.
இதனுடைய விளக்கம் வந்து நம்ம அடித்த அந்த செட்டு கரெக்டாக நம்ம கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
சரிங்கண்ணா. ஸோ அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்ண்ணா. நம்ம பேனல் ஷீட்டை வச்சு என்னென்ன மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் பண்ண முடியும்? என்னென்ன இடத்துல பயன்படுத்த முடியும்? அதை ஓகேங்க.
நம்ம சீட்டு பார்த்தீங்களா, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இது மாதிரி அமைச்சிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
இப்போ நம்ம
அதாவது வெறும் பேனலை வச்சுமே பண்ண முடியுமா?
வெறும் பேனல் வச்சு நம்ம வந்து எதுவும் கீத்து எதுவும் போடாமல் நம்ம சீட்டையே நம்ம தனியாக போட்டும் பண்ணிக்கலாங்க.
ஓ! ஓகே. ஓகே.
இல்லை நம்ம கீத்து போட்டிருக்கோம், நம்ம கீத்து மேலே போடலாம் அப்படின்னா கீத்து மேலேயே நம்ம சீட்டை பயன்படுத்திக்கலாங்க.
ம். ஓ!
கீத்தும் 10 வருஷத்துக்கு வரும், நம்ம சீட்டும் 10 வருஷத்துக்கு வருங்க.
ஓகே. உங்களுக்கு டபுளாகவும் கூலிங்காகவும் நல்லா இருக்கும்.
கூலிங்காகவும் நல்லா ஹீட்டு உள்ளே வராது, கூலிங்காக இருக்குங்க.
ஓகே.
அது மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஒரு தற்காலிகமாக ஒரு செட்டு போடணும் அப்படின்னா நம்ம செட்டு நம்ம தற்காலிகமாக ஒரு இடத்துல நம்ம செட்டு போடணும் அப்படின்னா போட்டுக்கலாம்.
ம். ம்.
நம்ம பேனல் சீட்டை வச்சு போட்டுக்கலாங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் நம்ம வேண்டாம், நம்ம இன்னொரு இடத்துக்கு போய் நம்ம அந்த செட்டையை நம்ம கழட்டிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம், சுற்றி வச்சுக்கலாம், அதை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
ஈஸியாக நம்ம ஆல்டர்னேட் ஓகே, ஓகேங்கண்ணா.
நம்ம சைடு அடிக்கிறதுனாலும் அடிச்சிக்கலாம். சைடு அடிக்க சைடு அடிச்சிக்கலாம்.
சுவர் மாதிரி திரை மாதிரி வச்சுக்கிறனாலும்.
ஒரு பூச்சி, ஒரு எலித்தூளை தாங்க முடியல, நம்ம பாம்பு வருது அப்படின்னா நம்ம சைடு அடிச்சிக்கலாங்க.
ஓகே. ஆ. ஓகே.
மண்ணில் போட்டாலும் மக்காது.
சூப்பர்ண்ணா. ம்.
10 வருஷம்னாலும் நம்ம சீட்டு மக்காதுங்க.
இப்போ 10 வருஷம் வரையும் இருக்குமா?
10 வருஷம் வருங்க, கண்டிப்பாக 10 வருஷம் எதுவும் கிடையாதுங்க.
எதுவுமே கிளியறதோ மக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. சரி, சரி.
மக்காது, மழைக்கோ வெயிலுக்கோ எதுவும் மக்காதுங்க.
ஆ.
உங்களுக்கு வந்து 10 வருஷம் லைஃப் வரும் உங்களுக்கு.
ஓ!
பாம்பு ஏறாதுங்க. பாம்பு ஏறினா கீழே விழுந்துரும், எலி கடிக்க முடியாது.
ம். சரி, சரிங்கண்ணா.
இது வந்து வளவளப்பு தன்மைக்குரியது சீட்டு, அதனால எலி கடிக்காதுங்க.
சரி, சரி. இப்போ இது சீட்டோட லென்த்லாம் எப்படி வரும்ண்ணா உங்களுக்கு?
சீட்டினுடைய லென்த்து அதாவது வந்துங்க இது 2 வேறட்டே கொடுக்குறோம்.
ஓகே.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம், 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சரிண்ணா.
அதாவது 120 ரூபாங்கிறது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 அடி அகலம்.
ஓகே. ஆ.
உங்களுக்கு வந்து நீளம்னு பார்த்தீங்கன்னா 3 அடி நீளத்துல இருந்து 20 அடி லென்த் வரைக்கும் நாங்கள் கொடுக்கறது வந்து 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ. சரிங்கண்ணா.
இல்லை நான் எனக்கு சீட்டு லென்த்தாக வேணும் அப்படின்னா 40 அடி, 30 அடி, 50 அடி, 200 அடி, 300 அடி வரைக்கும் நாங்கள் ஒட்டுக்கா கொடுக்குறோம்.
ம். ம். ஒரே இதில்.
ஆமாங்க.
ஓகே. சூப்பர், சூப்பர்ண்ணா.
அதுவும் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
கிலோ 200 ரூபாய்க்கு.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துக்குமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
தமிழ்நாடு முழுசும் இந்த மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் எங்கெங்கே இருக்கோ எல்லா இடத்துக்கும் தமிழ்நாடு முழுசும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே. சரிங்கண்ணா.
அதே மாதிரி நீங்கள் 20 கிலோவுக்கு மேலே எடுத்தால் நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம்.
ம். ஓகே.
கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க உங்களுக்கு.
இந்தியா ஃபுல்லாகவே பண்ணுவீங்களா இல்லை தமிழ்நாடு முழுக்கங்களா?
தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா இடத்துக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் எங்கெங்க இருக்கோ எல்லா இடத்துக்கும் நாங்கள் அனுப்பிச்சு விட்றோம்.
சரி. ம். சரிங்கண்ணா. இப்போ இந்த செட்டு இப்போ நமக்கு வரதுக்கான மெயினான காரணம் என்னன்னா, ஏன் இது வந்து நம்ம சூஸ் பண்ணணும், அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதாவது வந்துங்க, இப்போ ஒரு விவசாயம் இருக்காங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க என்னால் போய் ஒரு 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் போட்டு எங்களால் செட்டு போட முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சீட்டு வந்து கம்மியான ஒரு ரேட்டுக்கு எடுத்து பண்ணிக்கலாங்க.
ம். ம். ம்.
இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம சொல்ல போனால் ஒரு 20க்கு 20 ஒரு செட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ நம்ம சீட்டு அதாவது 20க்கு 20னா ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு போடுறோம் அப்படின்னா நம்ம 20 கிலோவில் முடிஞ்சிடும்.
ம். ஓகே.
கிலோ 20 கிலோனா கிலோ 200 ரூபாய்க்கு போட்டிங்கன்னா 4000 ரூபாய்க்குலாம் நம்ம முடிச்சுக்கலாம்.
இது எவ்வளோ செலவாகும் 20 கிலோனுங்கிறது? ஓகே. அதுவே வேறு நார்மல் செட்டு போடணும்னா?
அதே நம்ம தகர சீட்டு நம்ம அது மாதிரி எடுத்து போடணும் அப்படின்னா அதே வந்து ஒரு 20,000, 25,000, 30,000 ஆகுங்க.
ஆ. ஓகே. இதோட ஒரு 4-5 மடங்கு அதிகமாக தான் விலை அது.
ஆமாங்க.
ஓகே.
அதனால நம்ம சீட்டு வந்து இல்லாத விவசாயிகளுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
கண்டிப்பா இதனால விவசாயிங்க நம்ம பயனடையலாம்.
ஓகே. இல்லை, இப்போ எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ அமௌண்ட் கம்மியாக இருக்குது, தரம் கம்மியாக இருக்கும், அந்த மாதிரிலாம் எதுவுமே பிரச்சனை கிடையாது.
அதெல்லாம் யோசனையே பண்ண தேவையில்லைங்க.
ஓகேங்கண்ணா.
நாங்கள் 0.4 mm திக்னஸ் உங்களுக்கு 10 வருஷம் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே.
அதாவது மழையில கிழிஞ்சிருமோ, வெயிலில் வந்து உருகிருமோ, கொட்டிருமோ அப்படிங்கிற இது தேவையில்லைங்க.
Super super.
நம்ம வந்து அப்படியே உங்களுக்கு வந்து அந்த சீட்டு நாங்கள் கொடுத்து 10 வருஷத்துல போயிடுச்சு அப்படின்னா நாங்கள் அதே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம்.
ம்.
நாங்கள் 10 வருஷத்துல உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுங்க, உங்கள்கிட்ட வாங்கி நாங்கள் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்குவோம்.
ரிட்டர்னே பண்ணி. ஆ. சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. உள்ள நம்ம பார்க்கலாண்ணா, உள்ளே போயிட்டு என்னன்னு.
பார்க்கலாங்க, வாங்க. நான் பார்த்தீங்கன்னா இவர் தான் செட்டோட ஓனர்.
சரிங்கண்ணா.
நம்ம விவரம் வந்து அவர்கிட்ட நேரடியாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
சரிங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே, வாங்க போகலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
அண்ணா உங்களோட பெயர், அப்போ நம்ம எங்கே இருக்கோம் அதை வச்சு சொல்லிடுங்கண்ணா.
என்னுடைய பெயர் வந்து மூர்த்தி.
சரிங்கண்ணா.
நான் காலாண்டியூரில் குடியிருக்கேங்க.
சரிங்கண்ணா.
நான் Jaitamizha ஃபைனான்சியலில் வந்து சீட்டு வாங்கிட்டு வந்து நாங்கள் செட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க.
சரிங்கண்ணா.
இதுக்கு செலவு வந்து ஒரு 6000 ரூபாய் தான் செலவாச்சு.
சரிங்கண்ணா.
நீட்டாக நாங்களே செஞ்சுக்கிட்டோம்.
ஓகே.
இதை வந்து நாங்கள் வீடாகவும் பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
நாங்கள் தானியங்களை ஆரியம், தட்டைப்பயிறு, அவரை கொட்டை இந்த மாதிரி சேமிப்பு கிடங்காகவும் இதை நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம்.
ஆ. ம். ஓகே. சரிங்கண்ணா. இப்போ இது எவ்வளோ அடி அகலம், எவ்வளோ அடி நீளம் இருக்குங்கண்ணா?
20 அடி அகலங்க, 30 அடி நீட்டம் இருக்குதுங்க.
ஆ. சரி சரிங்கண்ணா.
இதுக்கு வந்து செட்டு கூரை சீட்டாகவும் போட்டிருக்கோம். கூரை சீட்டுக்கு
ஓ, உள்ளே வந்து கூரை வந்து போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க கூரை போட்டிருக்கோம்.
காட்டுங்க. இங்கே.
இங்கே கூரை போட்டிருக்கோம்.
சரிங்கண்ணா.
கூரை போட்டதில் வந்து இதே வெயில் விட்டோம்னா கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் மக்கி போயிருங்க.
ஓ. வெயில் மழையெல்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக உதிர்ந்துடும்.
ஒரு 3 வருஷம் 2 வருஷத்தில் மக்கி கொட்டிடுங்க.
ஆமாங்கண்ணா.
அதுக்கு வந்து இந்த சீல் பேனல் சீட்டில் வந்து மேலே போட்டாங்கன்னா இன்னும் 10 வருஷம் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நமக்கு வந்து லைஃப் வந்து இன்னும் 15 வருஷத்துக்கு உழைக்குங்க. எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே. சரிங்கண்ணா.
ஹீட்டும் வராது, மழைக்கும் நல்லா உழைக்குங்க.
இப்போ ஹீட்லாம் எதுவுமே ப்ராப்ளம் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
நல்லா ஏசியில் இருக்க மாதிரி நல்லா சில்லுன்னு.
இதுவே இப்போ நீங்கள் ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் இதுவே வந்து வேறு ஏதாவது ஷெட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே அது எவ்வளோ செலவாகும், எவ்வளோ எவ்வளோ மிச்சப்படுத்த முடியுது உங்களால்?
இது வேறு செட்டு போட்டிருந்தோம்னா 50,000 60,000 ஆகும்னு சொல்லியிருக்கோம். தகர சீட்டு இந்த மாதிரி போட்டிருந்தோம்னா அவ்வளோ செலவாயிருக்குங்க.
சரிங்கண்ணா.
இதை வந்து நம்ம Plastic panel sheet, Jaitamizha panel sheet வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோங்க.
ம். சரிங்கண்ணா.
இதே தகர சீட்டு இந்த மாதிரி போடுறதுனா 50,000 60,000 செலவாகும்.
ம்.
இதை வந்து இது போடுறதுனால ஒரு 6,000 ரூபாய்க்குள்ள நாங்கள் போட்டு முடிச்சிட்டோம்.
ஓகேங்கண்ணா.
10 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க.
அதோட இல்லாமல் உங்களுக்கு கீத்து இந்த ஓலை வந்து மாத்திர செலவுமே உங்களுக்கு மிச்சமாகும்.
செலவு மிச்சம், அதுக்காக போட்டிருக்கோங்க. இது போட்டதுனால அது செலவு மிச்சம் தாங்க.
சரி சரி சரி.
மற்றபடி இல்லாமல் லைஃப் கொடுத்துருக்காங்க.
சரிங்கண்ணா.
நாங்கள் போட்டு 3-4 வருஷம் ஆகுதுங்க.
ஓ, 3-4 வருஷம் ஆகுது.
3-4 வருஷம் ஆகுதுங்க. எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகேங்க.
இது வரலும் எந்த ஹீட்டும் இறங்கலை, எந்த பாதிப்பும் இல்லை சீட்டுக்கு.
ம்.
இங்கே பாருங்கள், நாங்கள் பரன் போட்டிருக்கோம்.
சரிங்கண்ணா.
வாங்க இதை பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இது வந்து சிம்பிளாக தான் போட்டிருக்கோம்.
சரிங்கண்ணா.
இது வந்து நம்ம வந்து நைட்டில் வந்து எந்த வனவிலங்குகள்லாம் வராத மாதிரி கண்காணிக்கிறதுக்காக இந்த ஹைட்டில் போட்டு நாங்கள் செட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
இங்கேருந்து ஏதாவது எதுவும் இங்கே வந்து பார்க்காது.
ம்.
இதே ஹைட்டில் இருக்கிறதுனால எந்த நமக்கு குளிரும் கிடையாது, ஹீட்டும் கிடையாது.
ஆ. உள்ள வந்து பனை ஓலை யூஸ் பண்ணியிருக்கீங்க.
பனை ஓலை யூஸ் பண்ணிருக்கோம். மேலே வந்து பேனல் சீட் யூஸ் பண்ணியிருக்குங்க.
கீழே வந்து சரி சரி சரிங்கண்ணா. ரொம்ப அருமையாக இருக்குங்கண்ணா. சரி ஓகேங்கண்ணா. நம்ம இவ்வளோ நேரம் வந்து நம்மளோட பேனல் ஷீட் யூஸ் பண்ணியிருக்க பிளேஸ்லாம் போயிட்டு பார்த்துருந்தோம். அதோட இல்லாமல் கஸ்டமரோட ரிவ்யூமே கேட்டிருந்தோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
வாங்க, நம்ம இதுதான் நம்ம கடைங்க. இதுதான் நம்ம கடை இருக்குது.
சரிங்கண்ணா.
இந்த நம்மள்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்குங்க.
ஓகே. சரிங்கண்ணா.
எப்போ பார்த்தாலும் ஒரு 10 டன் 15 டன் எப்பயுமே நம்ம ஸ்டாக் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
பண்ணிடலாம். நீங்கள் வந்து கஸ்டமர் வந்து நம்ம 9.
ம்.